மாயன் நாகரிகம், அதுவும் ஒரு பழைய நாகரிகம்தான். மாயன், முதலில் மாயன் என்பதே ஒரு தமிழ் வார்த்தை. மாயன் நாகரிகமும் தமிழர்களுடைய நாகரிகம். உதாரணமாக மாயாவதி, கௌதம புத்தரின் தாயார் மாயாவதி. தமிழ்நாட்டிலே பல இடங்கள் மாயாவதி என்று இருக்கிறது. மாயா, மாயை, இது எல்லாம் தமிழின் தொடக்கம்தான். அதிலிருந்து பிறந்து வந்த வார்த்தைகள்தான் இந்த மாயன். இது மெக்சிகோ என்ற நாட்டில் அமெரிக்காவிற்கு சற்று கிழக்கே அந்த இடம் அமைந்துள்ளது. அந்த மாயன் நாகரிகம், அவர்கள் ஒரு கேலண்டரை வைத்திருந்தார்கள். அந்த கேலண்டர் தான் அதை பின்பற்றி வந்தார்கள், அதை புரிந்து கொண்டு. அப்படி இருக்கையிலே அந்த 2000 வருடத்தோடு அந்த கேலண்டர் முடிந்து விடுகிறது. நாட்குறிப்பு தான் முடிந்து விடுகிறது. அப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் அந்த ப்ரொஃபஷனல்ஸ் அவர்களெல்லாம் சிந்தித்தார்கள், என்ன நடக்கும், அந்த கேலண்டர் முடிந்துவிட்டால் அப்பழசில் எழுதி வைத்தது எல்லாம் போயிடுமோ என்றெல்லாம் ஒரு அச்சத்தில் இருந்தார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. அதுதான் முக்கியம். அப்படி அந்த கேலண்டர் படி எதுவும் நடக்கவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். கேலண்டர் என்பது நாட்குறிப்பு. அது தினமும் நாம் ஒரு வைத்திருக்கிறோம். ஒரு வருடத்திற்கான காலண்டர், ஜனவரி 1 டிசம்பர் 31 வரை. நாம் பலருக்கு கேலண்டர் எழுதக்கூடிய, டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அப்படி நாம் எழுதிக்கொண்டே வந்தால், அதாவது இன்று 13/9/2025 இன்று காலை என்ன நடந்தது என்பதை எழுதிக்கொண்டே வர வேண்டும். அப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் ஓய்வாக இருக்கும் பொழுதெல்லாம் அதை எழுதி, காலையிலிருந்து என்ன நடந்தது, மதியம் என்ன நடந்தது, இரவு என்ன நடந்தது, அப்படி வரிசையாக எழுதி கொண்டு வைத்துவிட்டு அடுத்த நாள் பார்த்தால் நாம் என்ன என்ன எல்லாம் செய்துள்ளோம், எதை எதையெல்லாம் செய்ய நினைத்து அதை விட்டோமே என்ற விவரங்கள் நமக்கு தெரிய வரும். அதனால் இப்படி ஒரு பழக்கத்தை இன்று, நேற்று விட்டு விடுவோம், அது நேற்று எழுதியது, நாளை என்ன எழுதப் போகிறோம் என்பதும் சிலர் எழுதி கொள்வார்கள். அது வேண்டாம். இன்று இந்த நிமிடங்கள் நீங்கள் என்ன நடக்கிறது என்பதை எழுதி வாருங்கள் உங்களுடைய நாட்குறிப்பில். என்று திருமணம் இருக்கிறது, அல்லது பிறந்த நாள் இருக்கிறது, அல்லது ஒரு சுபகாரியத்திற்கு போக வேண்டும், இல்லது யாருடைய நண்பரை சந்திக்க வேண்டும், இப்படியெல்லாம் நீங்கள் எழுதி வைத்திருந்தால் அது உங்களுக்கு நாளைக்கு அதை பார்க்கும் பொழுது நமக்கு அதை பற்றி நமக்கு ஒரு சரியாக புரிதல் தெரியும். என்னெல்லாம் நாம் நினைத்தோம், எதையெல்லாம் செய்தோம் என்ற தெளிவு நமக்கு கிடைக்கும். அதை மற்றவர்கள் வாசிக்கும் பொழுதும், ஓ, அப்பா வீட்டிலோ அல்லது அண்ணன் வீட்டிலோ இப்படியெல்லாம் நடந்தது என்பது தெரிய வரும். அதுதான் இந்த மாயன் காலண்டர் வைத்தான ஒரு தகவல். இதை பலரும் செய்வதில்லை. சிலருக்கு இந்த டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருந்தது, என்னிடமும் இருந்தது. அது என்ன எழுதுவேன் என்றால், இந்த மாதம் என்ன சம்பளம் வாங்கியுள்ளேன், அதை எதெல்லாம் செய்துள்ளேன், செலவு கணக்கு தான் அது இருக்கும். அல்லது மற்ற முக்கியமான நாட்களை அதில் எழுதி வைத்திருப்பேன். அப்படித்தான் என்னுடைய கேலண்டர் இருந்தது, டைரி இருந்தது. ஆனால் மாயன் கேலண்டர் என்பது நாட்குறிப்பாக இருந்தது. இன்றளவும் அந்த மாயன் கேலண்டர் மாறி இன்று உலகெங்கிலும் ஒரு கேலண்டரை வைத்துள்ளார்கள். இந்த தேதி இன்னைக்கு சந்திக்கிறோம், வெளிநாட்டு தலைவர்கள் இங்கு நடக்கிறார்கள், உலகம் தமிழ் மாநாடு நடக்கிறது, இப்படியெல்லாம் அவர்கள் முன்கூட்டியே அந்த தேதியெல்லாம் குறித்து பலருக்கு அனுப்பிவிடுவார்கள். அப்படி ஒரு கேலண்டர் அது உலக செய்தியாகவும் அது போய்விடுகிறது. எனவே மாயன் என்பது யார், மாயன் நாகரிகம் எப்படி, மெக்சிகோ நாடு எங்கே இருக்கிறது, எப்படி அது தமிழர் நாகரிகமாக மாறியது என்பதெல்லாம் சற்று விரிவாக நாம் தெரிந்து கொண்டால் அது நமக்கே புரிதல் கிடைக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் சொல்லலாம். இது பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு இதை பற்றி தெரிவிக்கலாம், பகிரலாம் என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.